அன்பான கடவுடைய பிள்ளைகளை இந்த காலவிலே உங்கள் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்திலே ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் நல்ல மனிதனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் வழிகள் ஒன்று பிசகுவதில்லை உங்கள் காரியங்கள் உறுதிப்பட உங்கள் நடை பிசகாமல் இருக்க எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட நீங்கள் மேன்மை அடைய உயர்ந்து வாழ்ந்து சுகித்திருக்க நல்ல மனிதராக வாழுங்கள் தேவடைய இரத்தத்தினாலே பாவ கரைகளை கழுவி கொடுங்கள் நடைகள் பிசகாமல் காரியங்களை கட்டாயம் ஆண்டவர் பண்ணி உங்களை ஆசிர்ப்பார் கண்களை போய் பிரார்த்தனை செய்வோம் அன்பின் ஆண்டவரே நல்ல மனிதராக வாழ்ந்து நடைகள் பிசகாமல் காரியங்கள் வாய்ப்பதற்கு உதவி செய்யும் நாமத்தை